Friends, TNAU துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ டேரெக்டாக உங்களுக்கு Interview மட்டும் தான் வந்து இருக்க போது. Interview என்னைக்குங்கிற டேட்டுமே வந்து கொடுத்துட்டாங்க. 2 மேலேருந்து 5 மே வரைக்கும் நீங்கள் வந்து Interview வந்து நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 30,000 உங்களுக்கு சேலரி இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So TNAU உங்களுக்கு தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கிற இந்த டீன் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது பார்த்தீங்கன்னா அங்கே போய் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு Exam கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு Interview மட்டும் தான் வந்து இருக்க போது. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து ஸோ கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து Interview அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், உங்களோட self attested copy, application form எல்லாமே வந்து அந்த time of date of interview அன்னைக்கு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஎஸ்சியில் வந்து நீங்கள் அக்ரிகல்ச்சரோ இல்லைனா ஹார்டிகல்ச்சர் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 25,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு டேட் ஆஃப் Interview வந்து என்னைக்கு இருக்கும் அப்படிங்கிற டேட்டுமே கொடுத்துட்டாங்க. அதாவது எங்கே நடக்கும் Interview அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 மே அன்னைக்கு உங்களுக்கு காலையில் வந்து உங்களுக்கு கோயம்புத்தூரில் வந்து Interview வந்து இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸோ டிப்ளமோவில் வந்து அக்ரிகல்ச்சர் இல்லைனா ஹார்டிகல்ச்சர் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இதுக்கு வந்து 20,000 ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். இதுக்குமே வந்து 2 மே அன்னைக்கு உங்களுக்கான Interview வந்து இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 37,000 ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். அதே வித்தவுட் நெட்டாக இருந்தால் 30,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து நீங்கள் எம்டெக்கில் வந்து அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங்கோ இல்லைனா சாயில் வந்து நீங்கள் வாட்டர் கன்சர்வேஷன் இன்ஜினியரிங் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான இன்டர்வியூக்கான டேட் வந்து பாருங்கள், 5 மே அன்னைக்கு உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேட்டில் போய் நீங்கள் வந்து இன்டர்வியூவில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாலே போதும். உங்களுக்கு எக்ஸாமோ ஃபீஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.